கடகம் ராசி நேயர்களே, கடகராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த பங்குனி மாத பலன்களில் பார்க்கிற போது ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அட்டமத்து சனி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லி தெரிய தேவையில்லை, உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த அட்டமத்து சனி ஒரு பக்கத்தில் இருக்கிற போது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய, ராசிக்கு 10ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய 5 10 கூடைய செவ்வாயும் அந்த சனி பகவானோடு இணைகிற மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்குது. அப்போ 10ஆம் இடம்னா தொழில், கர்மகாரியம், நாம் செய்கின்ற வினைகள். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், இறைவனுடைய அனுகூலம், அதே போல் பிள்ளைகளை பற்றி சொல்லுகிற இடம். இந்த எல்லாவற்றிலும் ஒவ்வொன்றா சொல்லணும்னா பிள்ளைங்க மேலே கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ரொம்ப போய் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, அறிவுரை சொல்லாதீங்க, இம்சை பண்ணாதீங்க. வீட்டில் அம்மா அப்பாவாக நீங்கள் 2 பேர் இருங்க. ஸ்கூலில் டீச்சர்ஸ் இருக்காங்க, வீட்டிலேயே நீங்கள் டீச்சராக இருந்தீங்கன்னா பாவம் அதுக்கு எங்கே போகும் இப்படிங்கிறத சற்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மாதம். அவ்வளவு உணர்ச்சி வசப்படுறது, டென்ஷன் ஆகிறது, என்ன பண்ண முடியும்? அவங்க மேலே தான் நீங்கள் காட்ட முடியும். அதுதானே அவங்க தானே சின்ன பசங்க, அவங்க தானே ஏற்றுக்குவாங்க. இப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கோபத்தையும் தாபத்தையும் கொண்டு கொட்டுகிற அந்த எமோஷனல்ஸ் எல்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் இருக்குது. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச மட்டும் மௌன விரதம் இருக்குது, கற்றுக்கொள்ளுங்கள். நான் பேசுகிற போது இப்படித்தான் பேசுவேன், இன்றைக்கி பேச வேண்டியதை நாளைக்கு பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே ஒரு திட்டத்தை வைத்துக்கொள்வது இந்த மாதத்துக்கு நல்லது. அதே போல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த 10ல் குரு போகிறதுனால பரமகுரு 10இல் வர பதவிகள் பறிபோகும் அப்படின்னு சொல்லப்படுகிற வாசகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் உடனே வேலை போயிடும், ஏன்னா அப்படித்தான் நினச்சேன், நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு, எனக்கு வேலை போயிடுச்சு அப்படியெல்லாம் தோணக்கூடாது. ஏன்னா 10ஆம் இடத்துல குரு இருப்பது என்பது 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அதிகமாக சம்பாதிக்கிறது எப்படி, எந்த ரூபத்தில் இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம், இந்த பணத்தை கொண்டு எங்கே ஒழிச்சு வைக்கலாம், இல்லை எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், யாருக்கு கொடுக்கலாம், எந்த கடனை தீர்க்கலாம், இப்படிங்கிற மாதிரியான திட்டங்கள் தீட்டுவதற்கு இந்த பங்குனி மாதத்தில் நிச்சயமாக சிறப்புகள் கிடைக்கும். இல்லைன்னு சொல்ல போகணுன்னா ஒரு ரகசியம் சொல்லணும்னா பங்குனி மாதத்தில் 3 கருநாள் வருது. இந்த கரிநாள் எப்படின்னு சொல்லக்கூடியதில் கடன் கட்டுவதற்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த கடன் கட்டுறதுக்கு உண்டான அந்த கரிநாள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 19ஆம் தேதி இந்த 3 நாளில் முடிஞ்சால் கடகராசிக்காரன் கொண்டு போய் யாருக்காவது 1 லட்ச ரூபா கடன் கொடுக்கணுமா, ஒரு 1000 ரூபாயை அவர்கிட்ட கொண்டு கொடுத்துருங்க. இல்லை 1000 ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான் சார், அவர்கிட்ட கேட்கவே வேண்டாம், அவரோட நம்பர் இருக்குது, இப்போ தான் பணம் அனுப்புறது ஈஸியாக இருக்குது, டெலிஃபோன் மூலமாக ஒரு 1000 ரூபா நீங்கள் அனுப்பி போட்டுருங்க, ஜிபே மூலம் அனுப்பிடுங்க. அப்படி அனுப்பிட்டீங்கன்னா இந்த 3 நாட்களில் 6, 15, 19 நாட்களில் கரிநாளில் பணத்தை கொடுத்தா கடகராசிக்காரங்களுக்கு 8ல் சனி இருக்கிறார் அல்லவா, இந்த கரிநாளை பொறுத்தளவு உங்களுக்கு உசிதமாக சில நன்மைகள் நடக்கும். கடன் கட்டுவதற்கு அது ஒரு ஆரம்பமாக இருக்கும்.
இதை விட ஒரு புண்ணியமானது என்ன இருக்குது? வாங்கின கடனை திருப்பி கொடுக்குற அளவுக்கு வருமானம் வருது, அல்லது கடனை கொடுக்குற அளவுக்கு யோகம் கிடைக்குதுன்னா இது நீங்கள் தாங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இதை கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். அதே போல் 8ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் இருக்கிறதுனால கொஞ்சம் வயிற்றுக்கோளாறுகள் வராமல் பார்த்துக்கணும். ஜீரண கோளாறுகள், வயிற்றுக்கோளாறுகள். குறிப்பாகவே இந்த கடகராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த 2025 மார்ச் முடிகிற வரைக்குமே இந்த அட்டமத்து சனி என்பது கொஞ்சம் வயிற்றுக்கோளாறுகள், ஜீரண கோளாறுகள். டாக்டர்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு லிவர் பெருசாகிடுச்சும்பாரு, வீங்கிடுச்சும்பாரு, கால் பிளாடர் ஸ்டோன் வந்துருச்சும்பாரு, இப்படிங்கிற செய்திகள் எல்லாம் சொல்லப்படும். இதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும், காலையில் எழுந்துச்சு கொஞ்சம் வாக் போகணும், உடற்பயிற்சி பண்ணணும். இப்படிங்கிறத முடிஞ்சால் இந்த மாதத்துலேருந்து துவங்கிக்கோங்க. அதே போல் ஜாதகத்தில் உங்களுக்கு கடகராசிக்கு 9ஆம் இடத்துல போய் சூரியன் அமர்கிறார். யார் கூட? ராகுவோட சம்பந்தப்படுகிறார். இந்த 9ஆம் இடம் என்பது, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, என்ன பண்ணணும்? வீட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. பண்ணி முடித்த உடனே பின்னாடி அதுக்கு ஒரு ஈசி போட்டு பார்த்துக்கணும். ஏன்னா இவங்க வந்து உண்மையாகவே இந்த ரிஜிஸ்டர் பண்ண பேப்பரெல்லாம் அரசாங்க டாக்குமெண்ட்டில் பதிவாயிடுச்சா இல்லையாங்கிறத நீங்கள் வந்து பதிவு பண்ண பத்திரப்பதிவு நடந்த 2-3 நாட்களுக்கு பின்னாடி உடனே ஒரு ஈசி போட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது பிழைகள் இருந்தால் அது உடனடியாக திருத்திக் கொள்ள வாய்ப்பாக இருக்கும். காரணம், சூரியனும் ராகுவும் இணைந்து 9இல் வருவது என்பது இந்த டாக்குமெண்டேஷன் பண்ணுகிற இடத்துல தப்பு நடக்கும். இது உங்களுக்குன்னு இல்லை, இந்த பங்குனி மாதத்தில் பொதுவாகவே டாக்குமெண்ட் பண்ணக்கூடிய எல்லா இடங்களிலுமே நீங்கள் அக்கறையாக 1க்கு 2 வாட்டி அதை வாங்கி படித்து பார்த்து பழைய பேப்பருக்கும் புது பேப்பருக்கும் சர்வே நம்பர்லேருந்து ஏதாவது மாறி இருக்குதா என்னங்கிறத நடுவில் அடித்து கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பங்குனி மாதத்தில் குறிப்பாக கடகராசி நேயர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோல் ராகு 9ஆம் இடத்தில் இருக்கிறதுனால சில நேரங்களில் பார்த்தா அந்நியர்கள், யாரென்று தெரியாதவர்கள், முன்பின் பழகாதவர்கள், சொந்தங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள், இவங்கெல்லாம் கூட உங்களை தேடி வந்து யோசனை கேட்கறது, உங்ககிட்ட கலந்து பேசுறதெல்லாம் வரும். பட்டும் படாமல் பேச வேண்டியதை மட்டும் பேசி அவருக்கு தேவையானதை மட்டும் காதில் போட்டுட்டு நீங்கள் விலகி நிற்கணுமே தவிர ஏதோ நம்மளை தேடி வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரொம்ப டீப்பாக உள்ளே போய் நுழைஞ்சு அவங்க யார் நீங்கள் யாருங்கிற மிக்ஸ் ஆகிற வேலையை இந்த மாதத்தில் வச்சுக்க வேண்டாம். இந்த மாதத்தில் வச்சுக்க வேண்டாம். அதே போல் உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவரோட 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுவரையிலும் வீட்டுக்குள்ள இருந்திருக்கக்கூடிய கொஞ்சம் தாய் நலம் தந்தை நலம் என்று சொல்லக்கூடிய ஒற்றுமை இதெல்லாம் கொஞ்சம் சீரும் சிறப்பாக இருக்கும். நிறைய பேர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு ஞானம் உருவாகும். 10 வருஷமாக வீடு வாங்காமல் உட்காந்துருந்தோம், இந்த மாதத்தில் தான் ரொம்ப வெறித்தனமாக எனக்கு தோணுது, என்னன்னு தெரியல வாங்க போகிறேன் இப்படிங்கிறதெல்லாம் தோணும். அதே போல் கடன் படுவதற்கான வாய்ப்புகள் வரும். தாராளமாக கடன் படுங்கள், கட்டி முடிச்சிருவீங்க. உத்தியோகம் பார்க்குறவங்க கொஞ்சம் பொறுமையாக போங்க. ஏனென்றால் 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால இருக்கிறதுல கையெழுத்து போடுறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ எல்லாமே நெகட்டிவாக இருக்கே, சுப செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். காரணம் இது கிரகண மாதம். அப்போ ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டு. நீண்ட நாட்கள் பிரிந்த தம்பதிகள் இணைந்து வாழ வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல முன்னேற்றமாகிறதுக்கு நல்ல திட்டங்கள் தீட்டுவதற்கு உங்கள் மனசு பரிசுத்தமாக வேலை செய்யும்.
ஆசைகள் அதிகமாகும், அதனால் ஓட்டம் அதிகமாகும். வெளிநாடு செல்ல போகிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே போயிட்டு வரலாம். நீண்ட தூரத்து பயணங்கள் செழிப்பாக இருக்கும். ஊரை விட்டு போனவங்க, நாட்டை விட்டு போனவங்க போன இடத்துல ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. இப்படிப்பட்டதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்ஸாக இருக்குது. சரி சார், இதில் ஏதாவது பரிகாரம் மாதிரி கோயில்களுக்கு நாங்கள் போய் வரலாமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போக வேண்டியது பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் சன்னதிக்கு போங்க. இந்த ஏற்கனவே இந்த மாதம் வந்து பங்குனி உத்திரம் வரப்போகுது. தாராளமாக முருகன் கோயிலுக்கு போய் அங்கே தேர் இழுக்கிற அந்த அமைப்பு இருந்ததுன்னா நீங்களும் வடம் பிடிச்சி தொட்டு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் செய்த வினைகளுக்கு அவர் ஒரு பரிகாரமாக உங்களுக்கு உதவிக்கு முருகப்பெருமான் வருவார். அதே மாதிரி இந்த பிராணிகளுக்கு இறை போடுங்கள். அதான் மொட்டை மாடியில் வந்து காக்கா உட்காருது, நல்ல வெயில் காலம், தண்ணி வைங்க, ரெண்டு ஏதாவது நவதானியங்களை போட்டு வைங்க, அரிசி போட்டு வைங்க, அதுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகட்டும். ஏனென்றால் இந்த 11 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால கொஞ்சம் கர்மத்தை கழிப்பதற்கு முயற்சிக்கணும். இல்லை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது, லீவ் இருக்குதுன்னா ராமேஸ்வரம் போங்க, நல்லா கடலில் குளிச்சுட்டு அந்த கோயிலுக்குள்ளே போய் எல்லா கிணத்துலையும் குளிச்சுட்டு திரும்பி வீடு வந்து சேருங்க. இப்படிப்பட்டதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது இந்த பங்குனி மாதத்தில். என்ன நிறத்தில் உடையலாம் கேட்டிங்கன்னா சிகப்பு என்பது நல்ல கலர். அது ஆண்களுக்கு சிவப்புங்கிறத பிங்காக எடுத்துக்கலாம், கொஞ்சம் எல்லோயிஷாக எடுத்துக்கலாம், பச்சை எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட நிறங்களில் எந்த ரூபத்தில் நீங்கள் எப்படி உடை அணிவீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பை தரும். ஆக இப்படியாக இந்த பங்குனி மாதம் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு பலனுக்கு காத்திருக்கிறது. நல்லபடியாக அனுபவி பார்த்துக்கோங்க. சிம்மராசி நேயர்களே, இந்த சிம்மராசி நேயர்களை பொறுத்தளவு ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் சனி, செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் ஆரம்பத்திலேயே இருக்குது. இதுக்கு முதல்ல ஒன்று சொல்லணும், உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் ராகுவோடு சம்பந்தப்படுகிறார். இந்த மாதம் சூரிய கிரகணம் என்பது இருக்குது. இந்த சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சூரிய கிரகணம் என்றால் சூரியனை ராகு விழுங்குகிறார், அதான சூரிய கிரகணம். அப்போது உங்களுடைய சூரியன் ராகுவின் பிடியில் மாட்டப்போகிற மாதமாக இருக்கிறதுனால எவனா இவ்வளோ பெருசாக பயமுறுத்துறீங்க அப்படின்னு பார்க்காதீங்க. இந்த ராகு சூரியன் இருவரும் சேர்ந்து இருப்பது என்பது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு சில பேருக்கு தேடி வரும். அதே நேரத்தில் நிறைய தலைவலியாக பாரமாக, என்ன சார் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே எனக்கு ஏதோ வந்து விடியுது, நான் எதை செய்ய போனாலும் எனக்கு குறுக்க 2 பேர் வந்து நிற்கிறானே, பேர் கெட்டு போயிடும்ல பலமாக பயமாக இருக்குது, கொடுக்கல் வாங்கல் சரியாக வந்துருமா, நான் செய்கிற தொழிலை ஒழுங்காக செஞ்சிருவேனா, எனக்கு ரொம்ப இக்கட்டாக இருக்குது, ஏற்கனவே தெரியும் 7ஆம் இடத்துல சனி வந்ததுலேருந்தே எனக்கு உடம்பு வேற படுத்துது, எந்த பக்கம் போனாலும் எவனையும் நம்ப முடியல, இப்படிப்பட்ட கிரக சஞ்சாரங்கள்ல இந்த பங்குனி மாதம் வேற வந்துருச்சு, இந்த பங்குனி மாதத்தில் கிரகணம் இருக்குன்னு வேற சொல்கிறீங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் ராசிக்கு 9ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அருள் என்பது உங்களுக்கு ரொம்ப ஒரு உசிதமாக உங்களுக்கு நல்லதை செய்யும். ஏற்கனவே இந்த மாதம் பங்குனி மாதம் பங்குனி உத்திர திருவிழா இருக்குது. நீங்கள் சிம்மராசி, உங்களுக்கு 9 கூடையவன் செவ்வாய்.
பழனிக்கு போகிறவங்க பழனிக்கு போயிட்டு வரலாம். முருகன் சன்னதிகளுக்கு போங்க. போய் தாராளமாக ஒரு பூ சாத்தி முடிஞ்சால் ஒரு சந்தனம் வாங்கி கொண்டு கோயிலில் கொடுங்க. அவங்க அந்த கோயிலில் அந்த பகவானுக்கு யூஸ் பண்ணி கேட்டோம், பெருமானுக்கு யூஸ் பண்ணி கேட்டோம், இப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுடைய அழுத்தங்கள் சற்று குறையும். இருந்தாலும் நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம். காரணம், 9இல் உங்களுக்கு சிறப்பாக நங்கூரமிட்டது மாதிரி குரு பகவான் சிறப்பாக வீற்றிருக்கிறார். ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு இருந்தால் சென்ற இடமெல்லாம் சிறப்பு, ராஜ பதவின்னெல்லாம் சொல்றது உண்டு. அந்த அடிப்படையில் 9ஆம் இடத்திலிருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எந்த அழுத்தங்கள் ஏற்பட்டாலும், எவ்வளவு கவலைகள் ஏற்பட்டாலும், எவ்வளவு சுமைகள் ஏற்பட்டாலும், எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு அல்லது ஒரு பக்கம் நகர்ந்து செல்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக குரு அருள் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு பெரிய ஆற்றலை கொடுக்கும். நீங்கள் சொல்லிக் கொடுத்த வாத்தியாரை தேடி போய் அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் நேயர்களே. நீங்கள் ஏதோ 1ஆம் கிளாஸ் டீச்சராக இருக்கலாம், இல்லை நீங்கள் 50 வயசாக இருக்கலாம், நீங்கள் 60 வயசாக இருக்கலாம், உங்கள் டீச்சர் ரொம்ப நடக்க முடியாமல் கூட இருப்பார். எந்த வயதினர்களாக இருந்தாலும் சரி, உங்களை குருமார்களை வணங்கி வாருங்கள். இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் நிகழும், நல்லது நடக்கும். காரணம், உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பாவாதிபதி உச்சபலத்தில் இருந்துட்டு இப்போ 7ஆம் இடத்துக்கு போயிருக்கிறார். சனி பகவானை நோக்கி பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த சனி பகவான் 7ஆம் இடத்ததிபதி. கணவன் மனைவி குடும்பம். இந்த கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் தெரியலாம், காரசார விவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதே போல் மனைவி பேரில் வீடு வாங்கிறது, மனைவி பேரில் சொத்துகள் சேர்ப்பது, மனைவியை கொஞ்சம் தூக்கி தலைமையில வச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி எப்படி சிவன் வந்து கங்கையை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டாரோ அப்படி நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கட்டிய மனைவியை பாராட்டி புகழ்ந்து பேசி அவர்களை உற்சாகப்படுத்தி அழைத்து செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்ட மாதம் என்பதை மறக்காமல் கடைப்பிடிங்க. அதே போல் சனி பகவானோட செவ்வாய் சம்பந்தப்படுவது என்பது சில பேர்களுக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி வருகிற மாதிரி, தலபாரம் ஏற்படுகிற மாதிரி, இந்த தொடையில் ஏதாவது பெயின் வர்றது, நரம்பு வலிக்கிறது, முட்டி வலிக்கிறது, ஜாயிண்ட் பெயின் வலிக்கிறது, இதெல்லாம் கூட வயது முதிர்ந்தவர்களாக இருந்தால் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ராத்திரி நேரங்களில் நடமாடுகிற பெரிய ஆளுங்க கொஞ்சம் கவனமாக நடமாடணும். அதே போல் 8ஆம் இடத்துல போய் சூரியன் ராகு கூட புதனும் சேர்கிறார். ஆயுளுக்கு பங்கமில்லை, ஆரோக்கியத்திற்கு குறைபாடுகள் இல்லை, திடீர் அதிர்ஷ்டங்கள், சிவகடாட்சம் என்பது உருவாகும், அம்பாள் அனுகூலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, தொழில்துறைகளில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படி தொட்டதெல்லாம் துலங்குவதற்குண்டான அம்சம் ஒரு பக்கத்தில். காரணம், குரு பகவான் 9ல். அப்போ குரு 9ல் இருக்கிறதுனால அவர் அங்கிருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். என்ன ஏற்பட்டாலும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் இல்லை. அவர் அங்கிருந்து கொண்டு அடுத்த பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற்றே தீரும். குறிப்பாக தொழில், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடிய, நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த அந்த இடத்தை தொட்டு பார்ப்பதற்குண்டான அனுகூலங்களை எல்லாம் இந்த குருவின் பார்வை என்பது உங்கள் சுய முயற்சிகளின் மூலமாக தொட்டுவிட முடியும்.
அதேபோல் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். குழந்தை பலன் கிடைக்கக்கூடியவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். இன்னும் சொல்ல போகணும்னா புதிய வீடு வாங்குறது, புதிய கார் வாங்குறது, புதிய இடங்களுக்கு போகிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, குலதெய்வம் கோயில் வழிபாடு பண்ணுறது, பெரியவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவது, இயற்கையை நேசிப்பது, இயற்கையாக வாழ்கிறது, இப்படிப்பட்ட அநேக அனுகூலங்களை இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் கடைப்பிடிச்சிக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன சார் ஒரு பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் வேண்டாம். முடியுமான ட்ரெயினில் டிக்கெட்டை போட்டு, ஃப்ளைட்டில் டிக்கெட்டை போட்டு, இல்லை பஸ்ஸில் டிக்கெட்டை போட்டு திருச்செந்தூரில் போய் அந்த பாலசுப்ரமணிய முருகனை கும்பிட்டு விட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய நீங்கள் நினைத்தபடி வாழுவதற்கு தேவைப்படுகின்ற அத்தனை சக்தி பிரவாகங்களையும் அவரிடமிருந்து நீங்கள் பெற்று வரலாம். கடலில் குளிங்க, அவரை போய் நல்லா ஒரு கும்பிடு போட்டு வாங்க. அதே போல் நீங்கள் உடுத்த வேண்டிய நிறம் என்று சொன்னால் பெண்களாக இருந்தால் பசுமை கலந்த மஞ்சள், ஆண்களுக்கும் இது பொருந்தும். அது கூடவே சந்தன கலரில் பொன்னிறம் என்று சொல்லக்கூடியதில் நீங்கள் துணிமணிகளை பயன்படுத்தலாம், கோயில்களுக்கு போகலாம். இதெல்லாம் இந்த மாதத்தில் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய சிம்ம ராசிக்காரங்கள் இதிலிருந்து எப்படி வாழுவது என்று சொல்லக்கூடிய ஒரு நேக்குப்போக்கான யோகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கன்னிராசினியர்களே, இந்த கன்னிராசினியர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அபூர்வமான கிரக சஞ்சாரங்கள். உங்களுடைய ராசியிலிருந்து 6, 7, 8 கிரகங்கள் பூரா உட்காந்துட்ருக்குறாங்க. இதில் என்ன கேதுவை தவிர, கேது தான் உங்களோட ராசியில் உட்கார்ந்துருக்கிறார். மற்றபடி இருக்கக்கூடிய சனி, சுக்கிரன், செவ்வாய் ராசிக்கு 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல சூரியன், ராகு, புதன், 8ஆம் இடத்துல போய் குரு அமர்ந்திருக்கிறார். ஆக இதுதான் ஒன்று சொல்லுவாங்க, சோமனுக்கு 6, 7, 8 சுபகிரகங்கள் வீற்றிருந்தால் பூமளி அதியோகம் இதன் பலனை சொல்லுங்கால் நேமியோன் சௌக்கியங்கள் நிறைமதி பலமுடையோன் தீமையாம் பகை வெல்லும் சேனாதிபதியுமாவான் என்று சாதக அலங்காரத்தில் மிக பிரமாதமான ஒரு பாடல் சொல்லுகிற வரிகள் இவை. இது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியிலிருந்து 6, 7, 8 கிரகங்கள் நிறைந்து அமருகின்ற போது, அதில் சுபகிரகங்களும் அமருகிற போது, இந்த பூமியிலே மிகப்பெரிய யோகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இது தகுந்த பாதியே ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்கிறாரே. இந்த ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி இருப்பது என்பது பெரும் பேறு. எப்படி வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சொந்த தொழில் கிடைக்கும், இல்லை வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், இன்னும் நீண்ட தூரத்து பயணங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரைக்கும் போட்டி, பொறாமை, எதிர்ப்பு இப்படிப்பட்ட எதிர்நீச்சல் போட்டவர்களுக்கு உங்களுக்கு எதிரில் இருந்தவர்களெல்லாம் ஓரங்கட்டப்பட்டு அவர்களே இடத்தை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட அநேக அருளும் வரமும் இந்த பங்குனி மாதத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையிலேயே இந்த பங்குனி மாதம் என்பதை இளைஞர்கள் நிச்சயமாக மறக்க மாட்டீங்க. ஒரு முத்தாய்ப்பு வச்ச மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்டது இல்லை, இதை கழிச்சு கட்டிடலாம் அப்படின்னது கை கழுவறதுக்கு கூட ஒரு நேரம் வரணுமா இல்லையா? உங்களை விட்டு ஒரு செய்தி விலகி போகிறது கூட ஒரு காலம் வரணுமா இல்லையா? இப்படிப்பட்ட எல்லாவற்றிலும் விடுதலை பெற்றுக் கொள்வது, விலகி நிற்பது, சேர்த்து கொள்வது, செய்து பார்ப்பது, இப்படிப்பட்ட அநேக ஒரு வாய்ப்புகளோடு இந்த பங்குனி மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு மிகச் சிறப்பாக அமையக்கூடிய மாதம்.
ஆறாம் இடத்தில் சனி இருப்பது என்பதே எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்ட வழக்கு துன்பங்கள், கெட்ட சாவகாசங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், இப்படி எல்லாவற்றையும் எது இன்னது என்று புரிந்து கொண்டு விலகி நின்று வாழ்க்கையை சரியாக செல்வதற்கு ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இல்லைன்னு சொல்லுவாங்க, காதல் ஆறாம் இடத்தில் கடினமாம் தீக்கோள். ஆறாம் இடத்துல கெட்ட கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருந்தால், காதல் ஆறாம் இடத்தில் கடினமாம் தீக்கோள் நின்றால், ஓது பொல்லார்க்கு பொல்லாங்குறைத்து வேலவனைப் போல ஏதிலார் தங்கட்கெல்லாம் இடியென வலியவனாகி பூதலத்தவர் வந்து போற்றிட வாழ்ந்துடுவர்னு ஒரு பாடல் இருக்கு. என்ன சார் கன்னிராசிக்கு இப்படி புகழ்ந்து சொல்றீங்களே? ஆமாம், உண்மை. பூதலத்தவர் வந்து போற்றிட வாழ்ந்துடுவர் என்றால் என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு ஒரு துன்பம் நிகழுகிறது, ஏதோ ஒரு சிக்கல் நடந்து விட்டது, இது எப்படி சேருதுன்னு புரியலை, திணறீங்க, திக்கு திணறீங்க. அந்த நேரத்தில் உங்கள் கண்ணுக்கெதிரில் உங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டு போன தாத்தா பாட்டி, மறைந்தவர்கள், நீத்தார்கள் ஒரு முகத்தை ஒரு நிமிஷம் நினச்சி ப்ரேயர் பண்ணுங்க, உங்களுடைய துன்பமெல்லாம் தானாக விலகி ஓடிப்போயிடும். இப்படிப்பட்ட ஒரு சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு சொந்த தொழில், சுய தொழில், முன்னேற்றம், எதிரிகளற்ற நிலை, கடன்கள் வாங்கினாலும் கொடுக்கலாம், புதிய கடன்களுக்கு போகலாம், புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், நிலப்புலன் சார்ந்த தொழிலுக்கு போகலாம், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓஹோன்னு இருக்கும். இப்படிப்பட்ட பல ரூபங்களில் இந்த கன்னிராசி நேயர்கள் இந்த மாதத்தில் மிகப்பெரிய பிரமாதத்தை சந்திக்க போகிறது உண்மை. சரி, அப்போ கெட்டதே இல்லையா சார்னு கேட்டால் இருக்குது. கெட்டது இல்லாமல் நல்லதுக்கு மதிப்பு இல்லை. வெயில் இருந்தால் தான் நிழலுக்கு உண்டான அருமை தெரியும். ஏழாம் இடத்துல போய் சூரியன் ராகு. இந்த சூரியனும் ராகுவும் ஏழாம் இடத்துல இருந்தால் ஏழாம் இடம் என்பது கல்யாண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, காம குரோத மதம் ஆச்சரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதில் எல்லாவற்றிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன செய்யக்கூடாது? உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடாது, உணர்ச்சி வசப்பட்டு தானமும் செய்யக்கூடாது, உணர்ச்சி வசப்பட்டு கோபமும் படக்கூடாது. ரொம்ப சட்டம் பேசுறது, ரொம்ப அறம் பாடுவது என்பதையெல்லாம் தயவு செய்து ஒத்தி வைத்து விட்டு கையில் இருந்தால் தானம் பண்ணு, இல்லாட்டா பேசாமல் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்துடணும். அதாவது வள்ளுவரே சொல்கிறான், தானத்தையும் அறம் பேசுறதுக்கு ஒரு தகுதி இருக்கிற இடத்துல தான் பேசணும், எல்லா இடத்துலையும் பேசக்கூடாது. ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆக்ரோஷமான எண்ணங்கள் எல்லாம் வரும். குறிப்பாக பெற்ற தகப்பனோடு மிகப்பெரிய ஒரு உரசல் புரசல் ஏற்படுகிற ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். பெற்றவங்களை கொஞ்சம் மதிச்சாதான் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். சூரியனுடைய அருளின்றி இந்த உலகம் இயங்குவதில்லை போல கன்னிராசிக்காரங்க குறிப்பாக தகப்பனுடைய அருளை பெற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கை இனிமையாக இருக்குங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க வாழ்நாள் முழுவதற்கும். ராகு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். நீங்கள் ஒரு 40 வயது, உங்கள் மனைவிக்கு ஒரு 35 வயசு, 37 வயசு, உடல் நலத்தில் கவனம் தேவை. குதிங்கால் வலி வந்துருச்சு, பாதத்தில் வலி வந்துருச்சு, விரலில் நகசுத்து வருது, ஏதோ ஒன்று தெரியல, நடக்க முடியல, வாத வியாதி ஒரு பக்கம் வலிக்குது, இப்படிங்கிற சந்தர்ப்பம் எல்லாம் இதில் வரும். இந்த வயசுல இத்தனை வியாதியா இப்படி கேட்கின்ற அளவுக்கு கூட மனைவியின் உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இது பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் கணவரின் உடல்நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கணும்.
8ஆம் இடத்துல குரு இருக்கிறார். வெட்டி செலவு, வீண் செலவு, வீண் வாதங்கள், வீண் அலைச்சல் இதெல்லாம் வரத்தான் செய்யும். ஆக என்னை பொறுத்தளவு இந்த கன்னிராசியில் பிறந்திருக்கக்கூடிய இளம் பிள்ளைகள் கல்வியில் மிகப்பெரிய ஒரு சவால் விட்டு ஜெயிக்கலாம். நீண்ட தூரத்தில் போய் படிக்க ஆசைப்பட்ட பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இயந்திரங்களை வச்சு தொழில் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கல்குவாரி நடத்துகிறவங்க, கட்டடம் கட்டி விற்கிறவங்க, ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரேஜ் பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட எல்லோருக்குமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிறது உண்டு. எல்லாத்துக்கும் தை பிறந்தார் வழி பிறக்கும்னு சொல்லுவோம். உங்களை பொறுத்தளவு இந்த பங்குனியில் தான் உங்களுக்கு வழி பிறக்குது. இப்படிப்பட்ட அநேக நல்ல செய்திகள் உண்டு. அதனோட இந்த பங்குனி மாதத்தை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நான் எப்படி சார் பண்ணிக்கலாம், எந்த கோயிலுக்கு போய் வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிற காரணத்தினால உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு செல்லுங்கள். இரவு நேர தரிசனம் பண்ணுங்க. கோயில் நடசாத்துற நேரத்துக்கு போனீங்கன்னா ஒரு தரிசனம் கிடைக்கும். அந்த தரிசனம் பண்ணி ஆராத்தி பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு போங்க. நிம்மதியாக தூங்குங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். உடைகளில் என்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம், இல்லை என்ன போட்டுக்கிட்டு நான் ஒரு கையெழுத்து போட போகணும், ஒரு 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 ஒப்பந்தம் பண்ண போகணும், ஒரு டாக்குமெண்ட் பண்ண போகணும், நான் என்ன ட்ரெஸ் போட்டு போனால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா மேலே ஒரு டார்க் கலர் ப்ளூ சட்டை போட்டுக்கோங்க, கீழே ஒரு டார்க் கலர் பேண்ட் போட்டுக்கோங்க. பெண்களாக இருந்தாலும் இதே போல் துணிமணிகளை போடுங்கள். உங்கள் நீங்கள் நினைத்ததை விட இன்னும் கொஞ்சம் உங்கள் காரியங்கள் சிறப்பாக நடக்கும். மிக பிரமாதமாக பங்குனி மாதம் உங்களுக்கு கழியும், அதில் நோ டவுட்.